ஆங்கிலம் கற்போம். சிம்பிளான வார்த்தை தான், ரொம்ப பேருக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தை, அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். உறவு முறையில் அங்கிள், இது யார் யாருக்கு சொல்லுவோம் நம்ம? சித்தப்பா, பெரியப்பா, மாமா, இந்த உறவுகளை குறிக்கிறதுக்கு Uncle. Aunty, A U N T Y, aunty. இது வந்து யார் யாருக்கு குறிக்கிறோம்? சித்தி, பெரியம்மா, அத்தை, மாமி, இந்த உறவு முறைகளை குறிக்கிறதுக்கு நம்ம ஆண்டிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அங்கிள் யார் யாருக்கு வருது? சித்தப்பா, பெரியப்பா, மாமா, இந்த உறவு முறையில் குறிக்கிறது நம்ம அங்கிள். ஆன்ட்டி சித்தி, பெரியம்மா, அத்தை, மாமி. அடுத்து பாருங்க, Cousin, C O U S I N, cousin. இது வந்து யாருக்கு நம்ம சொல்ல சொல்கிறோம்? தாயோட உடன் பிறந்தவர்கள், சித்தி, பெரியம்மா, மாமா, இவர்களுடைய குழந்தைகளுக்கு நம்ம கசின்னு சொல்லணும். அதே போல் தந்தையோட உடன் பிறந்த சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, இவங்களோட குழந்தைகளுக்கும் நம்ம கசின்னு சொல்லணும். இந்த கசின்கிற வார்த்தை ரெண்டு இடங்களில் யூஸ் ஆகுது. ஒன்று, தாயோட உடன் பிறந்தவர்களான சித்தி, பெரியம்மா, மாமா, இவர்களோட குழந்தைகளை நம்ம கசின்னு சொல்லுவோம். அதே போல் தந்தையின் உடன் பிறந்த சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, இவர்களோட குழந்தைகளை கசின்னு கூறுவோம். சிம்பிளான வார்த்தை தான், பல பேர் கன்ஃபியூஸாக இருக்கும், அதுக்கு தான் போட்டது.